ஹலோ எவ்ரிவான், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to D K family vlog. First of all உங்கள் எல்லாருக்கும் நான் ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். எதனால் அப்படின்னா, நம்ம லாஸ்ட் ஒரு டூ டேஸாக தான் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். பட் ஆனால் ஒரு ஐம்பத்தஞ்சு சப்ஸ்கிரைபர் வந்து ஆட் ஆயிருக்காங்க. அது வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தோணும், இது ஒன்றும் அந்தளவுக்கு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் யூடியூப்பில் ஒரு எந்த நாலேஜுமே இல்லாமல், எடிட்டிங் பேசிக் கூட தெரியாமல் சடனாக உள்ள வந்து ஒவ்வொன்றையும் கற்றுட்டு பண்ணிகிட்ருக்கேன். அந்த டைமில் நமக்கு கிடைக்கிற ஒரு சின்ன சப்போர்ட் கூட அது நமக்கு ஒரு பெரிய விஷயந்தான். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், நம்ம யூடியூப் சேனலை சப்போர்ட் பண்ணி நமக்கு ஆதரவு கொடுக்குற நம்மளோட யூடியூப் ஃபேமிலிக்கு நான் ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான். அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம மட்டன் கிரேவி செய்யும் போதே எப்படி ஒரு டேஸ்டான ஒரு மட்டன் சூப் வந்து அதிலே நம்ம ரெடி பண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோ தான். நம்ம கிரேவியோடு சேர்த்து பண்ணும்போது நமக்கு டைமிங்கும் சேவ் ஆகும். ஸோ அது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்போதும் மட்டன் வாங்கினாலும் அது கூட சேர்ந்து கொஞ்சமாக கொழுப்பு தனியாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டீங்க அப்படின்னா நம்ம சூப் ரெடி பண்ணும்போது ஸோ அந்த கொழுப்பு அந்த சூப்பெல்லாம் சேர்ந்து குடிக்கும்போது நமக்கு ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கு இது ரொம்ப ரொம்பவே நல்லது. என்னோடய ஹஸ்பண்ட் எப்போ வந்து வாங்கினாலும் என்னோட பையனுக்காக அவங்க கொழுப்பு அந்த ஈரெல்லாம் தனியாக வாங்கிட்டு வருவாங்க. நம்ம வீட்டில் மட்டன் எப்போ எடுத்தாலுமே சூப்பு தனியாக ரெடி பண்ணுறதுக்காக என்னோடய ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ அவங்களுக்கும் மட்டன் சூப்னாவே ரொம்பவே பிடிக்கும். பெரியவங்களுக்கு இருக்கிற சளி கூட நம்ம வயிற்று புண்ணு அந்த மாதிரி கூட நமக்கு ஓரளவு இந்த மட்டன் சூப் சாப்பிடும்போது குணமாகும். நம்மளோட சண்டே மெனு பார்த்தீங்க அப்படின்னா mutton soup, mutton gravy, mutton biryani and தயிர் பச்சடி தான். நான் மட்டன் பிரியாணி பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே என்னோடய ஹஸ்பண்ட் மட்டன் சூப்பு அப்புறம் மட்டன் கிரேவிக்கு தேவையான தக்காளி வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம இப்போ ஹோல் ஸ்பைசஸ் வந்து வதக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட சோம்பு, பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருந்த சின்ன வெங்காயம், நாலு பச்சை மிளகாய் உள்ளே சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட நான் அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் உள்ளே சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நான் கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை உள்ளே சேர்த்து தக்காளி நல்லா சீக்கிரமாக குக்காக நான் மூணு டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஒன்ஸ் கலந்து விட்டுக்கோங்க. அது கூட நான் புதினா ஆட் பண்ணிக்கிறேன். நான் புதினா ஏன் ஆட் பண்ணுறேன் அப்படின்னா, நான் கருவேப்பிலை சேர்க்கலை. புதினா வந்து நம்மளோட மட்டன் கிரேவிக்கும் நம்மளோட மட்டனோட சூப்புக்கும் ஒரு பெஸ்ட்டான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அதனால தான். ஸோ இது நான் சீக்கிரமாக குக் ஆகிறதுக்காக மூடி போட்டு கவர் பண்ணிக்கிறேன். மூடி இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்மளோட தக்காளி ஓரளவு நல்லாவே குக் ஆகிருக்கு. இது நம்ம கரண்டியால் மசிச்சு விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். இந்த டைமில் நான் குக்கரில் வேக வச்ச மட்டனோட கொழுப்பு அப்புறம் மட்டன் பீசஸை வந்து நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன்.
அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் குக்கரில் வேக வச்ச தண்ணி கொஞ்சம், அப்புறம் நார்மல் வாட்டர் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நான் மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சிடுறேன். ஸோ இந்த டைமில் நம்மளோட சூப்பு வந்து நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம கொழுப்பு அப்புறம் கொஞ்சமாக சூப்பு எடுத்து தனியாக நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். சூப் வைக்கிற ப்ராசஸ் கிட்டத்தட்ட கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நம்ம சூப்பை மட்டும் இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஃபைனலில் நான் சொல்கிறேன். நம்ம கிரேவியை ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்போ கிரேவி பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மட்டன் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நான் கரம் மசாலா ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு கொதிக்க வச்சிட்டோம் அப்படின்னா ஓரளவு நம்ம கிரேவி ரெடி ஆயிரும். நம்ம கிரேவிக்கு நம்ம தேங்காய் பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டுக்கு சின்ன சின்ன பீஸாக ஒரு பத்து பீஸ் தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம கிரேவியில் வந்து கலந்துக்கோங்க. ஸோ கலந்து விட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் ஆட் பண்ணி மறுபடியும் நல்லா கலந்து விட்டு தேவையான அளவு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் எந்த உப்பும் சேர்க்கலை, ஏன்னா நான் ஆல்ரெடி மூணு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்ததே எனக்கு கரெக்டாக அந்த மாதிரி இருந்துச்சு. ஃபைனலி நம்மளோட கிரேவியை மல்லித்தழை தூவி மூடி போட்டு கவர் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் கொதிக்க வச்சுருங்க. எப்போவுமே தேங்காய் அரைச்சி ஊற்றினதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள், இல்லைன்னா நமக்கு அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போலாம் அடிக்கடி பவர் கட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால தான் என்னால் உங்களுக்கு தேங்காய் அரைச்ச வீடியோவை என்னால் சரியாக காட்ட முடியல. ஸோ சைட் பை சைடாக நம்ம சூப்புக்கு வேண்டியதை வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் மிக்சியில் அடித்து சேர்த்திங்க அப்படின்னா அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. நம்ம இந்த மாதிரி இடித்து சேர்க்கும்போது டேஸ்ட் என்னவே கூடுதலாக இருக்கும். ஸோ நல்லா நம்ம இடித்து நல்லா நைஸாக எடுத்துக்கோங்க. மட்டன் கிரேவியும் மட்டன் சூப்பும் சேர்ந்தே பண்ணுறதுனால எனக்கு ரொம்ப வீடியோ பெருசாக தெரிஞ்ச மாதிரி ஃபீல் ஆச்சு. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. சரி வாங்க நம்ம சூப்பை இப்போ கம்ப்ளீட் பண்ணிடலாம். சூப்பை வந்து அப்படியே இண்டக்ஷன் பேஸ்க்கு மாற்றிட்டு நம்ம இடித்த மசாலாவை உள்ளே சேர்த்துக்கிட்டேன். உள்ளே சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த டைமில் தண்ணி கூட உங்களுக்கு சேர்க்கணுன்னா கூட நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் நம்மளோட சூப்புக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கால் டீஸ்பூன் வந்து உப்பு மட்டும் சேர்த்துட்டு ஃபைனலாக மல்லித்தழை தூவி நம்மளோட சூப்பை வந்து நான் கம்ப்ளீட் பண்ணி இண்டக்ஷன் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ நம்மளோட mutton soup and mutton gravy ரெண்டுமே உண்மையிலேயே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப் வந்து கண்டிப்பாக குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் கொடுத்து பாருங்கள். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தென் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.